அந்த காட்டின் நடுவில் ஒரு கொடூரமான மரபு சகஜமாகவே நடந்து கொண்டிருந்தது. அது என்னவென்றால், பிறவிலேயே குறைபாடுகளோடு பிறக்கும் குழந்தைகள் எதற்கும் பயன்படாதவர்கள் என்று கருதப்பட்டனர். அவர்கள் திறமை உள்ளவராகவோ தன்னிறைவு பெற்றவராகவோ வளர முடியாது என்பதே நம்பிக்கை. அதனால் பிறந்தவுடன் அவர்களை கொல்வதுதான் மரபு. குழந்தையின் தந்தை அந்த மரபை நிறைவேற்றுவார். ஆற்றின் கரையில் உள்ள பாறைகளில் தூக்கி எறிந்து கொன்று பின்னர் புதைத்து விடுவர். தேவையற்ற அல்லது முறைகேடான வழியில் பிறந்த குழந்தைகளுக்கும் இதே மரண தண்டனை தான். குழந்தைகளை கொல்லும் மற்றொரு முறையையும் த்ரொன்காத்தி நேரடியாக பார்த்தார். சில நாட்கள் அல்லது சில மணி நேரங்கள் மட்டுமே ஆன சிறிய குழந்தைகளை புதிதாக பறிக்கப்பட்ட ஈரமான நறுமண மூலிகைகளின் கூட்டின் நடுவில் வைத்து நெருப்பு மூட்டுவர். ஈரப்பதம் காரணமாக தீப்பற்ற நேரமாகும் போது மூலிகைகளிலிருந்து வரும் சாறுகள் போதைப்பொருள் தன்மை கொண்ட அடர்த்தியான புகையை வெளியேற்றி குழந்தைகளை நீண்ட மயக்கத்தில் ஆழ்த்தும். பாம்புகள், எறும்புகள் அல்லது காட்டு விலங்குகள் வந்து அந்த குழந்தையை விழுங்கும் அளவுக்கு மயக்கம் நீடிக்கும். த்ரொன்காத்தின் உள்ளம் பதறியது. அவர் விழிகள் கதறின. ஏன்? ஏன் இப்படி செய்ய வேண்டும்? இது எப்படி சாத்தியம் என்று விடாமல் எழுந்த வினாக்களுக்கு கிடைத்த விடை, இது காட்டின் சட்டம். காட்டின் சட்டம் அன்பையும் கருணையும் ஏற்கவில்லை. காடு வலியோருக்கு வாழ்வு தந்தது, வலிமையற்றவரை வெளியேற்றியது. இந்த நிலையை மாற்ற தன்னால் முடிந்த அளவு இறுதி வரை உறுதியாக போராடினார் த்ரொன்காத்தி. குழந்தைகளின் உரிமைகளை மக்களிடையே உணர்த்தி காட்டிலே கருணையை விதைத்தார். அன்பு இளைஞர்களே, அநீதி சகித்துக் கொள்ளப்படும் போது அநீதி இழைக்கப்படுகிறது. உங்கள் கண்முன் நடக்கும் அநீதியையும் உங்களை சுற்றி நடக்கும் மனித உரிமை மீறலையும் மௌனிகளாக கடந்து செல்லாமல் சமூக அறத்தின் ஞானிகளாக அதற்கு எதிராக உங்களால் இயன்றதை செய்யுங்கள். நீங்கள் பிறந்தபோது இருந்த சமூகம் நீங்கள் இறக்கும்போது நிச்சயமாக சிறிதேனும் மனித நயத்தில் உயர்வடைய வேண்டும்.